கற்றது கைமண் அளவுன்னாங்க, கைமண் அளவு கூட கிடையாது. நானா சின்ன பிள்ளை, இன்னும் எவ்வளவு விஷயங்கள் இருக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஆக சிறு சிறு தவறுகள் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, நீங்க பெரியவங்க.
அருமையான பேச்சு.
வாங்க.
தீயினால் சுட்ட புண்ணு உள்ளாரும் ஆவதே, நாவினால் சுட்ட வடு அப்படின்னு இருக்கேன். தீயினால் சுட்ட புண்ணுனா தீயினால் சுட்ட புண்ணை தள்ளும்போது சுவடுகளோட காலப்போக்கில் மறைஞ்சிட்டு இருக்கேன்.
ம் ம்
ஆனா நாவினால் சுட்ட வடு காலம் அவன் ஆயுசு உள்ள வரைக்கும் அதை வச்சுக்கிட்டே இருப்பான்.
ம் ம் ம்.
இதற்கு நிறைய சொல்லலாம். நீங்க சொன்னீங்க அழகா அபயா மூதாட்டிய. அப்பேற்பட்ட அவை மூதாட்டிய சாதாரண ஒரு சின்ன பையன் மாடு மேய்க்க பையனை தோத்து போயிட்டாங்க தெரியுமா? தெரியுமா? தான் தான் பெரிய ஆளுங்கிறது அதங்கை ஆணவம் கர்வம் அவை மூதாட்டிக்கு நம்ம தானே பெரிய ஆளு, நம்மளை மெல்ல யார் இங்கே முடியும் அப்படி சொல்லி நடைபயணித்த தொடர் தொடர்களால் பாண்டிய நாட்டுக்கு அப்படி நடைபயணித்து வரும்போது சற்று இழப்பாறுவதற்காக ஒரு மரத்தடியில் அமர்கிறாள். அது என்ன மரம் தெரியுமா? நாவல் மரம். அந்த நாவல் மரத்திலே மேல ஒரு சாதாரண ஒரு மாடு வைக்கிற பையன் கனிகளை பறிச்சு சாப்பிட்டு இருக்கிறேன். நம்ம கேட்கிறேன், தம்பி ரொம்ப தூரத்துல இருந்து வரேன், ரொம்ப பசியா இருக்கு, ரெண்டு பழம் பறிச்சு கொடு தம்பி அப்படிங்கிறான். அதற்கு அவன் கேட்கிறான், உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்கிறேன். அப்ப அவை முதலாட்டி நினைக்கிறேன், நம்ம எவ்வளவு பெரிய ஆளு, நம்முடைய ஆற்றல் என்ன, அறிவு திறமை என்ன, ஒரு சாதாரண மாடு வைக்கிற பையன் நம்மளை பார்த்து கேட்கிறானே என்று சொல்லி சற்று நேரம் யோசித்து நகைத்து கொண்டு, அதாவது நக்கலா சிரிச்சுக்கிட்டு, சில பேர் அப்படித்தான் நக்கலாவே அது மாதிரி இப்படி நக்கலா சிரிச்சுக்கிட்டு என்னதான் செய்யறான்னு பார்ப்போம் சொல்லி, சரி சுடாத பழமே போடு தம்பி போது கிளைகளை பிடிச்சு குலுக்குகின்றான். கனிகள் உதிர்ந்து கீழே மண்ணில் விழுகின்றது. பசி அவை முதலாட்டிக்கு அந்த கனியை எடுத்து சாப்பிட கொண்டு வராங்க. கனியிலே மண்ணுகள் ஒட்டுகின்றது. அந்த மண்ணுகளை அகற்றுவதற்காக தன்னுடைய நாவினால் மூன்று முறை ஊதுகிறாள். பூ பூ என்று ஊதுகிறாள். அப்பதான் பயபாத்து கேட்டான், பாட்டி பழம் ரொம்ப சுடுதா கேட்டான். அப்பதான் அறியாமையை உணர்கிறாள். நாம் எவ்வளவு பெரிய ஆளு, சாதாரண மாடு வைக்கிற பையன் நினைச்சமே, நம்முடைய அறிவைக்கனை திறந்து விட்டானே, நம்முடைய கண்களுக்கு இரண்டு நாட்களுக்கு உறக்கம் வராத அளவுக்கு செய்து விட்டானே என்று சொல்லி அங்கே ஒரு வெண்பவை வைத்தாள். கருங்கலகட்டைக்கு வாய்நாடா கோடாளி இருங்கதல் தண்டும் நானும் பெருங்கானில் காரியம் வைக்கின்ற காலைக்கு நான் தோற்றேன், ஈரறிவு துஞ்சாதான் என்கிற சொன்னால். என்னுடைய கண்களுக்கு இரண்டு நாட்களுக்கு உறக்கம் செய்து விட்டானே. சுட்ட வளம் என்றால் என்ன, சுடாத வளம் என்றால் என்ன? சுட்ட வளம் என்றால் நீ இந்த உலகத்தில் பிறந்து இருந்து வாழ்ந்து இறந்த பிறகு உன்னுடைய உடலை மயானக்கரைக்கு எடுத்துச் சென்று எரிக்கும் போது எரிச்சி ஆவியாக வந்து அடைகிறாயா, இல்ல நீ இந்த பூதகணத்து வாழுகின்ற போது என்னை வந்து சேர்கிறாய் என்று அவை மூதாட்டுடைய அறிவைக்கனை சோதித்து பார்த்தான் அன்னைக்கு.